உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை வியாசர்பாடி SA colony 7வது தெரு அண்ணா பகுத்தறிவு மன்றம் அருகில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் தெற்கு பகுதி 36வது வட்ட திமுக சார்பில் 36வது வட்ட கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் ARR Malaichamy தலைமையில் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தலைவர் PK Sekarbabu, Chennai மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar, ஊடகவியலாளர் தேரடி இந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பின் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இதில் அ. முருகன், இரா கருணாநிதி, இரா நரேந்திரன், கன்னிகை ஜி, ஸ்டாலின் மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் நன்றியுரை இரா ரவிசங்கர் கூறினார்.
மிகவும் கட்டுக்கோப்பாக அமர்ந்திருக்கின்ற இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயம் இங்கு பேசியே ஆக வேண்டும் என்கின்ற உணர்வு என்னை மேலும் பேச தூண்டுகிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ARR Malaichamy அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற பெரம்பூர் தொகுதி பெரம்பூர் தெற்கு பகுதி செயலாளர் ஜெயராமன் அவர்களே மற்றும் வரவேற்புரையாற்றிய 36வது வட்ட நிர்வாகிகளே, நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர், சென்னை பெருமாநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவர் அண்ணன் PKS அவர்களே,
என்ற கழக நிர்வாகிகளே, கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, பகுதி வாழ்கின்ற நடுநிலையாளர்களே, நல்லோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியுடைய நோக்கம், இன்றைக்கு தமிழகத்தின் ஆட்சிக்கட்டிலை எதிர்ப்புகள் எது வந்தாலும் அஞ்சாமல் எதிரிகள் செய்ய வேண்டிய நலத்திட்டங்களுக்கு ஓரவஞ்சனை காட்டிக்கொண்டு தர வேண்டிய நிதியை தர மறுத்தாலும் பந்தியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற 10 பேர்களுக்கு பரிமாறுகின்ற பொழுது ஒருவருக்கு அவியலும் வடையும் பாயாசமும் அளித்துவிட்டு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வெறும் மோர் சாதம் அளிக்கின்ற ஒரு நயவஞ்சக கூட்டம்தான் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கூட்டம்.
இந்த கூட்டத்தின் சதி செயல்களை எல்லாம் முறியடித்து நிமிர்ந்த நடையோடு இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எடுக்கப்படுகின்ற இந்த விழாவிலே பங்கேற்பதில் உள்ளபடியே பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏதோ ஆட்சி அதிகாரத்திற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல. கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை கட்டி காப்பதற்காக, தமிழகத்துடைய உரிமைக்கு குரல் கொடுப்பதற்காக, உறவு என்றாலும் கை கொடுப்பதற்கும், சொன்னதை செய்கின்ற, சொல்வதைத்தான் செய்கின்ற உயர்ந்த கொள்கை கொண்ட தன்மான இயக்கத்தின் வடிவம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அதை மிகையாகாது. அதை இன்னொரு கால் நூற்றாண்டுகள் இந்த தமிழகத்தினுடைய ஆட்சி சக்கரத்தை சோற்ற வேண்டும் என்றால் இன்று பிறந்த நாள் காணுகின்ற நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் வேண்டி அவர் பிறந்த நாளிலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அன்பு தளபதியார் அவர்களால் பாசமாக.